ரோபோ மூலம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யும் கோவை மருத்துவமனை. கோவை கங்கா மருத்துவமனையில் ரோபோ மூலம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தொழில்நுட்பம் தொடங்கப்பட்டுள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கோவை சாய்பாபா காலனி பகுதியில் கங்கா மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெட்டோக் இந்தியா மற்றும் கங்கா மெடிக்கல் சென்டர் ஹாஸ்பிட்டல் இணைந்து கலந்தாய்வு அமர்வை நடத்தினர். இது தொடர்பாக மருத்துவமனை இயக்குனர் ராஜசேகரன் கூறியதாவது: கங்கா மருத்துவமனையில் ஆண்டுக்கு நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சை உட்பட இரண்டாயிரத்தி ஐநூறு மூட்டு மாற்று சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரை முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கீழ்வாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருகிறோம். இந்நிலையில் ரோபோ மூலம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் மிக துல்லியமாக குறுகிய காலத்தில் சிகிச்சை அளிக்க முடியும் என்றும், இந்த முறை மூலம் மூட்டுகள் வேகமாக மறுசீரமைக்கப்படுகின்றன. நோயாளிகள் விரைவாக இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும். உலக அளவில் பல்வேறு ரோபோட்டிக் சிகிச்சை முறைகள் உள்ள நிலையில் வெல்லிஸ் ரோபோவை நாங்கள் தேர்வு செய்துள்ளோம். ஆசியாவிலேயே முதல் முறையாக வெல்லிஸ் ரோபோ சிகிச்சையை முறையை அறிமுகமும் செய்துள்ளோம். வெல்லிஸ் ரோபோட்டிக் தொழில்நுட்பமானது பல்வேறு நன்மைகளை கொண்டுள்ளது. இதனை கணினி மூலம் எளிதாக கையாள முடியும் என்றும், இதனால் சிடி ஸ்கேன் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றும், மேலும் தேவையில்லாத கதிரியக்க சிகிச்சைகளும் மேற்கொள்ள வேண்டியதில்லை. இதில் உள்ள ப்ரோ அட்ஜஸ்டன்ட் மென்பொருள் மென்மையான திசு சமநிலையை அனுமதிக்கிறது. அக்யூஃபாலஸ் எனும் மென்பொருள் நோயாளியின் முழங்கால் இயக்கத்தின் முழு அளவிலான மூட்டு சமநிலையை காட்சிப்படுத்துகிறது. இந்த சிகிச்சை நோயாளிகளுக்கு சிறப்பான பலனை தருகிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
With Ganga Hospital in driving patient awareness uh, so that more and more patients can live longer, healthier and productive life and be free from pain. So it is a mission for the media, for institutions, prestigious institutions like Ganga, and for institutions like Johnson and Johnson MedTech to make India free of pain and to make India be more mobile uh, in the future. And we are very proud that with newer and newer technologies that are coming, along with the awareness, we are able to achieve better outcomes for patients.
Initial stage போயிட்டு ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இந்த ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி, அதாவது மூட்டு மாற்றும் அறுவை சிகிச்சை வந்து it is almost like Big medical magical boon boon for them. எனக்கு it gives them restores complete mobility. நம்ம இங்கிலீஷில் வந்து சொல்கிறோம், life is mobility, mobility is லைஃப்னு. அதாவது நம்மளுக்கு நடமானம் தான் வாழ்வு, வாழ்வு இருக்கணும்னா நம்ம வந்து நல்லா நடக்கணுங்கிறதுக்கு அதுக்கு இதாக சொல்கிறோம். ஸோ இந்த ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து அதில் வந்து it will be a very great advance.